வணக்கம் ஐ வாட் ரெடி அண்ட் ஐ தௌட் அதுக்குள்ள படம்லாம் முடிஞ்சு படம் ரிலீஸா இருக்கும் நினைச்சாரு

அதாவது ஒரு வரைக்கும் எனக்கு அது மாதிரி மோல் பண்ணாங்க உங்களுக்கு ப்ராமிஷன் பண்ணாங்க நீங்க மரத்துல இருக்கேன் மட்டும் சொல்லல நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க ஆஹ் இல்ல எனக்கு வந்து அந்த வெரி சிக்கி வெரி கிளியர் அபௌட் வாட் ஐ ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப கிளியரா இருந்தது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியா போச்சு ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெய்லர் கட் தான் கொடுத்தாங்க அப்படியே டிசைட் பண்ண மாதிரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அது ரோல் மேட் பண்ணி இட்ஸ் பெட்டர் ஃபர்ஸ்டே ட்ரெய்லர் கொடுத்தோன்னே நான் ரொம்ப மறந்துட்டேன் தயவு செஞ்சு விட்டுறாத பிளீஸ் వెయిట్ పన్నీ టల్ అండ్ ఫ్రెండ్స్ ఎలా ఎక్కువ అని ఎక్కి అప్పుడు మంత్స్ நான் சொல்லிட்டேன் எனக்கு டைம் எடுக்கும் நான் டைம் எடுத்து பண்றேன் ஒழுங்கா பண்ண ஒழுங்கா பண்ணணும் அப்படின்னா மேம் அதுக்கும் டைம் கொடுத்தாங்க கரெக்டா டெட் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன் ஏதாவதுன்னா நான் கம்யூனிகேட் பண்றது அந்த குட் பட் எத்த மாதம் அவங்கள படிச்சு எடுத்துட்டேன் எந்த விஷயத்தான் எப்படி என்ன நம்புறீங்க எங்கிட்ட அப்படி என்ன பாத்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள படிச்சு எடுத்துட்டேன் அது வந்து அது இம்பாஸ்டர் சின்ரோம் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தேன் அண்ட் தென் சம்ஹோ பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிஞ்சிருச்சு

அவரும் ஒரு கம்போசர் ஸோ ஆர் சப்போர்ட்டிவ் சப்போர்ட்டிவ் ஐ லைக் டு ஃபோர் கிருஷ்ணா நாட் ஆல்சோ கம்போசர் அண்ட் பில்லர் ஆஃப் வந்து எனக்கு நியூ பர்சன் பெர்சன் மாரி சக்தி அங்கே உட்காந்து இருப்பாரு அவர் வந்து அவரும் ஒரு கம்போசர் நிறைய யூனிஃபார்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் பெசந்தோர் Uh, please get Uh, sorry, just the teacher to me. Satish is there. Uh, he is the uh, project manager. He has helped me a lot. Uh, the Kapravand, Kurian, he was more than a singer. He was also supervising the whole sport. he uh, the you can sit there, no you. Uh, so, uh, this is his first, uh, he's getting introduced his first Tamil uh, film that he's done. He's done other songs also, including Bani Saray. And, uh,

uh texture and the presentation you are known in honor. So has done a great job within also. not in paramaria So uh and thank you uh Think Music, thank you so much for supporting. I have huge respect uh because you bring in uh new talent you may support them. And um uh, uh, I thank my uh, thank thank you Manaskar na அதுக்கப்புறம் இந்த பேசிட்டே பார்த்து ஒர்க் பண்ணி மீட் பண்ணாச்சு கூப்பிட்டுருங்க That's what I got attached and I would keep telling Halitan on, before we speak on the forum, before we speak on the forum. I didn't imagine, uh, I was feeling mixed fast, just when I felt yet I know them through the film, from the film, I don't know, the first time I'm experiencing this, maybe that's why I'm reacting like this. But, uh, they have done a great job. I feel like they have lived the character. And, it's, and it's only, uh, it was so much for me while walking on this emotionally, I'm

My parents and uh, my brother I Amin, mean, he's little shy, elder for Uh so it's okay like our counter so it might be little <laughs> really embarrassed. So, uh, thank you so much everyone, uh my in laws and uh, all my friends. My friend Sterling is also there to show her support and Satishai it's right? okay, sorry. I am a little uh wind. Uh if I've missed out any team members, sorry. Uh I'm also nervous, it's my first uh, என்ன சார் நினைக்கிறேன்னா உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்போர்ட் பண்ணுவேன் ஏதாவது உங்களுக்கு எது இருந்துச்சுன்னா நம்ம ஃபீட்பேக் சொல்லுங்க ரொம்ப ரொம்ப டேஷ் பண்ணாது இன்டர்நெட்ல அதுதான் நான் கண்டிப்பா நான் வந்து இதை கிராண்டடா எடுத்துக்கல ஐ வ் ஒர்க் ஹார்ட் பார்த்திங் அண்ட் முரளி சார் நான் முரளி சார் மீட் பண்ணிருக்கேன் அண்ட் வெரி ஃபாம் பர்சன் ரொம்ப கிராண்டட் ப்ரொடியூசர் மாதிரியே அவர் பிஹேவ் பண்ணிடுறேன் So uh I met him today. Uh Sito and team know one the embodied embody her, uh Maria I have met some of them, very sweet people. So thank you so much. Thanks to God, Uh blessings